இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. பத்தாம் வகுப்பு இயல் ஆறு கவிதை பேழை கம்பராமாயணம். கண்ணில் கண்டவற்றை கவினுற காட்சிப்படுத்துவது கவிதை. அன்றாட நிகழ்வையும் அழகுற பதிவு செய்வது கவிதை. உள்ளதை உணர்ந்தபடி கூறுவது கவிதை. கண்ட காட்சிகள், கேட்ட ஒலிகள், உணர்ந்த எண்ணங்கள் என எல்லாமுமாய் கவிஞனின் சிந்தனைக்குள் புகுந்து அவனை கலையின் உச்சம் தொட வைக்கின்றன. அவ்வகையில் கல்வியில் பெரியவன் கம்பன் என்றும், கம்பன் வீட்டு கற்றுத்தறியும் கவி பாடும் என்றும் முதுமொழியால் போற்றப்பட்டவன் கம்பன். கல்வி சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு என்றும், கம்பன் இசைத்த கவி எல்லாம் நான் என்று மகாகவி பாரதியார் புகழ்பாட காரணமாயிருந்தவர் கம்பன். கம்பன் கவியே கவி என்று கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை புகழ்ந்தவரும், தமிழ்மொழி தனக்கு ஒரு தவச்சிறப்பை தந்தது கம்பனின் கவிச்சிறப்பே அது என்று நாமக்கல் கவிஞரால் போற்றப்பட்டவரும், விருத்தம் எனும் ஒன்பாவிற்கு உயர் கம்பன் என்று பலபட்டடை சொக்கநாத புலவர் பாராட்டப்பட்ட கம்பன் அருளிச் செய்த பாடல்கள் சிலவற்றை படித்து சுவைப்பதே இப்பதிவின் நோக்கம். கம்பரை பற்றியும் கம்பராமாயணம் பற்றியும் நாம் சிறு வகுப்பு முதல் இருந்தே படித்து கொண்டு வருகின்றோம். இருப்பினும் சுருக்கமாக நாம் பார்த்துவிட்டு பாட பகுதிக்குள் செல்வது சிறப்பு. கம்பர் சோழ நாட்டு திருவழுந்தூரில் ஆதித்தன் என்பவருக்கு மகனாக பிறந்தார். திருவெண்ணெய்நல்லூர் சடையப்ப வள்ளலால் ஆதரிக்கப்பட்டார். குலோத்துங்க சோழனின் அவைக்கள புலவராகவும் திகழ்ந்தார். கம்பர் தமது படைப்புகளின் மூலம் திறமைகளை மட்டும் வெளிக்காட்டாமல் தமிழின் அழகையும் எளிமையையும் உலகிற்கு தந்த கம்பர் சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி, திருக்கை வழக்கம், ஏரெழுபது சிலை எழுபது, மும்மணி கோவை போன்ற நூல்களையும் இயற்றியுள்ளார். கம்பராமாயணம் பற்றிய சில முக்கிய தகவல்கள்.
கம்பராமாயணம் என்பது தமிழ் இலக்கியத்தின் மிகச்சிறந்த காப்பியங்களில் ஒன்று. கம்பர் ராமனது வரலாற்றை தமிழில் வழங்கி ராம அவதாரம் என்று பெயரிட்டார். வால்மீகி இராமாயணத்தை தழுவி கம்பர் இயற்றிய இக்காப்பியம் தமிழ் மக்களின் வாழ்வில் ஆழமாக பதிந்துள்ளது. கம்பராமாயணத்தின் சிறப்புகள். தமிழின் பெருமையை கூறுகிறது. வடமொழியில் இருந்து தமிழுக்கு மாற்றப்பட்ட போதிலும் தமிழின் இனிமையையும் வலிமையையும் வெளிப்படுத்தியுள்ளது. பண்பாட்டு பின்னணி. தமிழர்களின் வாழ்க்கை முறை, பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகள் ஆகியவற்றை துல்லியமாக காட்டுகிறது. கதாபாத்திரங்களின் உயிர்ப்பு. ராமன், சீதை, இலக்குவணன், பரதன், அனுமன் உள்ளிட்ட கதாபாத்திரங்கள் மிகவும் உயிர்ப்பாகவும் நம்மை கவர்ந்திடும் வகையிலும் சித்தரிக்கப்பட்டுள்ளனர். கம்பராமாயணம் உணர்த்தும் நீதி போதனைகள். கடமை, கருணை, தியாகம், நேர்மை போன்ற உயரிய குணங்களை போதிக்கிறது. கம்பராமாயணத்தின் இலக்கிய சிறப்பு. கம்பரின் சிறந்த சொல்லாடல், அழகிய நயங்கள், உவமைகள், எடுத்துக்காட்டுகள் ஆகியவை இக்காப்பியத்திற்கு தனிச்சிறப்பை தருகின்றன. கம்பராமாயணம் உணர்த்தும் முக்கிய கருத்துகள். கடமை. ராமன் தனது கடமையை நிறைவேற்றும் பொருட்டு வனவாசம் சென்றார். கற்பு. சீதை தனது கற்பு தன்மையை காத்து வந்தது. தியாகம். பரதன் ராமனுக்கு ஆட்சியை விட்டு கொடுத்து தன்னை தியாகம் செய்தது. நட்பு. அனுமன் ராமனுக்கு செய்த உண்மையான நட்பை இக்காப்பியம் விளக்குகிறது. கம்பராமாயணம் ஏற்படுத்திய தாக்கங்கள். கம்பராமாயணம் பிற்கால தமிழ் இலக்கியங்களுக்கு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. தமிழ் மக்கள் தமிழ் மக்களின் வாழ்க்கை முறை, கலாச்சாரம், மதிப்புகள் ஆகியவற்றை வடிவமைத்தது. உலக இலக்கியம். உலக இலக்கியத்தில் கம்பராமாயணம் ஒரு முக்கியமான இடத்தை பிடித்துள்ளது. நாம் இப்போது கம்பராமாயணத்தில் எத்தனை காண்டங்கள் உள்ளன, காண்டங்கள் உணர்த்தும் வரலாறு என்ன என்பதை பற்றி பார்ப்போம் சுருக்கமாக. கம்பராமாயணத்தின் ஆறு காண்டங்கள். கம்பராமாயணம் ஆறு முக்கியமான காண்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது.
ஒவ்வொரு காண்டமும் ராமனின் வாழ்க்கையின் முக்கியமான ஒரு கட்டத்தை விவரிக்கின்றது. அவை பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம். முதலில் நாம் பாலகாண்டத்தின் சுருக்கத்தை பார்ப்போம். பாலகாண்டம். பாலகாண்டமானது ராமனின் பிறப்பு, இளமை காலம் மற்றும் தசரதனின் வேள்வி, சீதைக்கு ராமனை மணமுடித்தல் போன்ற நிகழ்வுகளை விவரிக்கின்றது. இரண்டாவது காண்டம் அயோத்தியா காண்டம். அயோத்தியா காண்டத்தில் ராமன் இளவரசனாக அறிவிக்கப்பட்டு பின்னர் காட்டுக்கு செல்லும் கட்டளை வரும் வரை அயோத்தியில் வாழ்ந்த காலத்தை விவரிக்கின்றது. மூன்றாவது காண்டம் ஆரண்ய காண்டம். இந்த ஆரண்ய காண்டத்தில் ராமன், சீதை மற்றும் லக்குவணன் ஆகியோர் காட்டுக்கு சென்று வாழும் காலத்தை விவரிக்கிறது. இதில் சீதை ராவணனால் கடத்தப்படும் நிகழ்வும் அடங்கும். நான்காவது காண்டம் கிட்கிந்தா காண்டம். இந்த கிட்கிந்தா காண்டத்தில் ராமன் சீதையை தேடி கிட்கிந்தை நாட்டுக்கு சென்று சுக்ரீவனுடன் நட்பு கொண்டு ராவணனுக்கு எதிராக போர் செய்ய தயாராகும் காலத்தை விவரிக்கிறது. அடுத்து ஐந்தாவது காண்டம் சுந்தர காண்டம். இந்த சுந்தர காண்டத்தில் ராமன் ராவணனை வென்று சீதையை மீட்டு வருவதற்கு முன்பு நடக்கும் சில நிகழ்வுகளை விவரிக்கிறது. அடுத்து இறுதியாக ஆறாவது காண்டம் யுத்த காண்டம். ராமன் ராவணனோடு போரிட்டு வென்று சீதையை மீட்டு அயோத்தியை வந்து அடைந்து காலத்தை விவரிக்கிறது. இந்த ஆறு காண்டங்களும் ராமனின் வாழ்க்கையின் முக்கியமான திருப்பங்களை விவரித்து அறம், நீதி, கடவுள் பக்தி போன்ற உயரிய கொள்கைகளை வலியுறுத்துகின்றன. இதற்கு முந்தைய பாடத்திட்டங்களை பார்த்தோமானால் தொடர்நிலை செய்யுள், அதுவும் கம்பராமாயணம் என்ற பாடல் வரும்பொழுது ஒரு கதை பகுதியை அப்படியே தொடர்ச்சியாக கொடுப்பது உண்டு. ஆனால் இந்த புதிய பாடத்திட்டத்தை பார்த்தோம்னா கதை பகுதி அப்படின்னு ஒன்றுமில்லை. ஆனால் அழகுணர்ச்சியும் சந்த நயமும் மிக்க பாடல்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு கொடுக்கப்பட்டுள்ளன. இதுவும் நல்லா தாயா இருக்குது. ஒவ்வொரு பாடலும் நம்ம மனதில் அப்படியே சும்மா நின்று விளையாடுது. இப்போ பாடப்பகுதிக்குள்ளே போய் பார்ப்போமா? இந்த பாலகாண்டத்தில் நம்ம பார்த்தோம்னா கோசலை நாட்டுடைய பலத்தினை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. முதல் படலம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆற்று படலம், அடுத்த படலம் நாட்டு படலம், அடுத்த படலம் நகர்படலம். இந்த மூன்று படலத்தையும் பார்த்தோம் என்றால் கோசலை நாட்டுடைய வளம் சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த கோசலை நாட்டிற்கு வளம் செய்யக்கூடிய நதி என்னன்னு பார்த்தோம்னா அது சரயு நதி. சரயு நதி எவ்வாறு ஓடி இந்த கோசலை நாட்டிற்கு வளம் சேர்க்கிறது என்பதனை இந்த பாடல் நமக்கு பாடமாக கொடுக்கப்பட்ட முதல் பாடல். தாதகு சோலை தோறும் சண்பக காடு தோறும் போதவில் பொய்கை தோறும் புதுமண தடங்களோறும் மாதவி வேலி புக மனந்தோறும் வயல்கள் தோறும் ஓதிய உடம்பு தோறு உயிரென உலாயதன்றே. தாதுகு சோலை தோறும். தாது என்றால் மகரந்தம். மகரந்தம் சிந்தி கிடக்கின்ற பூஞ்சோலைகள் தோறும், பூஞ்சோலைகள் வழியாக சரயு நதி பாய்ந்து செல்கின்றது என்று சொல்லியிருக்கலாம் இல்லையா? இங்கு ஏன் மகரந்தத்தை கொண்டு வருகிறார் கம்பர் அப்படின்னு பார்த்தோம்னா, பூக்கின்ற எல்லா பூக்கள்லையும் மகரந்தம் இருக்கும் என்றாலும் எந்த பூக்களில் அதிகமான மகரந்தம் இருக்கும் என்றால் நீர் பாய்ந்து பாய்ந்து செழித்து செழித்து வளர்ந்து பூக்கள் மகிழ்ச்சியோடு மலர்கின்ற அந்த மலர்களில்தான் மகரந்தம் நிறைந்து இருக்கும். அந்த மண் மட்டும் இல்லை, அந்த மண்ணில் விளையக்கூடிய மலர்களும் மகிழ்ந்திருந்தன என்று சொல்லுகின்ற வரிதான் தாதுகு சோலை தோறும் சண்பகக் காடு தோறும். செண்பக மரங்கள் அடர்ந்து காணப்படுகின்ற காடுகள் வழியாகவும். சரி, காடுனா எத்தனையோ மரங்கள் இருக்கும். மாமரம் இருக்கும், வாழை மரம் இருக்கும், ஆலமரம் இருக்கும், அத்தி மரம் இருக்கும், அரச மரம் இருக்கும், இப்படி எத்தனையோ மரங்கள் இருக்கும். ஏன் இந்த கம்பன் செண்பக மரத்தை சொல்கிறாப்புல பா அப்படின்னு பார்த்தோம்னா, இரண்டு செண்பக மரங்களை வீட்டில் வளர்த்தால் சொர்க்கத்தை காணலாம் என்று உயிர்களை படைக்கும் கடவுளான பிரம்மன் சொல்வதாக புராணம் கூறுகிறது.
அப்போ கோசலை நாட்டில் செண்பக வனமே, செண்பக காடே இருந்தது என்றால் கோசலை நாடு சொர்க்கபுரியாக திகழ்ந்திருக்கிறது என்று சொல்வதற்காகவே கம்பர் செண்பக காடுகள் தோறும் என்று கூறியிருக்கிறார் போலும். போது அவிழ் பொய்கை தோறும். பொய்கை பொய்கை என்றால் என்ன? இயற்கையாக உருவான நீர்நிலையைத்தான் பொய்கை என்று கூறுகிறோம். மனிதன் உருவாக்கிய நீர்நிலையை நாம் என்னன்னு சொல்வோம்? குளம் என்று சொல்லுவோம். இயற்கையாக இயற்கையே உருவாக்கிய நீர்நிலைக்கு பேர் பொய்கை. மலர்கள் அவிழ்ந்து மலர்ந்து மணம் வீசக்கூடிய பொய்கையாகிய நீர்நிலையை இயற்கையே சமர்ப்பிக்கிறது, செய்கிறது என்று சொல்கிறார் கம்பன். புது மணற் தடங்கள் தோறும். ஒரு நீர்நிலையில் நீர் வெள்ளோட்டமானது தொடர்ந்து சென்று கொண்டிருக்கும் பொழுதுதான் நீர்நிலையின் ஓரத்தில் புதிய மணற்தடம் உருவாகும். இது இயற்கை. இங்கு புது மணற்தடங்கள் என்று சொல்வதன் மூலமாக சரயு நதியானது தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கின்றது என்பதனை சொல்ல விளைகிறார் கவிஞர். மாதவி வேலி பூக வனம் தோறும். மாதவி என்றால் குறுக்கத்தி, பூகம் என்றால் பாக்கு மரம், அதாவது கமுகு மரம். வளமிக்க பாக்கு மர தோப்பிற்கு குறுக்கத்தி மரங்களை வேலியாக வைப்பது மரபு. அப்படிப்பட்ட பாக்கு மரங்களின் வழியாக, தோட்டங்களின் வழியாக சரயு நதி பாய்ந்து செல்கின்றது என்கிறார் கம்பர். வயல்கள் தோறும் பச்சை பசேல் என்ற நெற்பயிர்கள் நிறைந்த வயல்கள் வழியாகவும் சரயு நதி பாய்ந்து செல்கின்றது. இந்த பாடல் என்ன சொல்ல வருகிறது என்று பார்த்தால், மகரந்தம் சிந்தும் பூஞ்சோலைகள் வழியாகவும், செண்பக மரங்கள் நிறைந்த காடுகள் வழியாகவும், அரும்புகள் அவிழ்கின்ற பொய்கைகள் வழியாகவும், புதுமணத் தடாகங்களின் வழியாகவும், குறுக்கத்தி வேலி அமைக்கப்பட்ட கமுகு தோட்டங்கள் வழியாகவும், நெல் வயல்கள் வழியாகவும் என அனைத்திலும் பரவி பாய்கிறது சரயு நதி. ஓதிய உடம்பு தோறும் உயிரென உழாயதன்றே. ஒரு உயிரானது பல உடல்களுக்குள்ளும் ஊடுருவி சென்று உயிரோட்டமாக இருக்க செய்வது போல கோசல நாட்டின் பல உடல்களான வயல்கள், பூஞ்சோலைகள், காடுகள், பொய்கைகள் என பல உடல்களுக்குள்ளும் பாய்ந்து சென்று உயிரோட்டத்தை தருகிறது சரயு நதி என்கிறான் கம்பன்.
மகரந்தம் சிந்துகின்ற சோலைகள், மரம் செறிந்த செண்பகக் காடுகள், அரும்புகள் அவிழ்ந்து மலரும் பொய்கைகள், புதுமணற் தடாகங்கள், குருக்கத்தி கொடி வேலியுடைய கமுகு தோட்டங்கள், நெல் வயல்கள் இவை அனைத்திலும் பரவி பாய்கிறது சரயு ஆறு. அது ஓர் உயிர் பல உடல்களில் ஊடுருவி உலாவுவது போல் பல இடங்களில் பாய்கிறது என்று நமக்கு பாடமாக கொடுக்கப்பட்டுள்ள பாலகாண்டம் ஆற்றுப்படலம் கூறுகிறது.